மயிலாடுதுறையில் அண்ணல் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்தியாவின் அரசியலமைப்பு மேதை அண்ணல் அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை காமராஜ் சாலையில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு பல்வேறு அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மயிலாடுதுறை அரசு வழக்கறிஞர் ராமசேயன் தலைமையில் வழக்கறிஞர்கள் மற்றும் திமுக ஒன்றிய செயலாளர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நகர செயலாளர் ராஜ்குமார் பெரியசாமி தலைமையில் கட்சியினர் அம்பேத்கர் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் மரியாதை செலுத்தினர். இதேபோல் தமிழக வெற்றி கழகம் சார்பில் மாவட்ட இளைஞரணி செயலாளர் ராஜ்குமார் தலைமையில் அக்கட்சியினர் ஊர்வலமாக வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பாரதிய ஜனதா கட்சியின் ஓபிசி அணி சார்பில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இதேபோல விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்ணார் தெருவில் இருந்து அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் மோகன்குமார் தலைமையில் ஊர்வலமாக வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புரட்சி பாரதம் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் கமலேஷ் தலைமையில் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.